Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் வாரணாசி டிவி ராமச்சந்திர தீட்சிதர அவரோட பையனை பற்றி பார்க்குறோம். அவர் பையன் பேர் டி ஆர் சுப்பிரமணியன் பேர். அவரோட பையன் சதாராவுக்கு பக்கத்தில் சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனியில் வேலை பார்த்தார். அப்பா எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கார், அப்பாவோட பெருமையை பற்றி பார்த்தோம். அப்பா பண்ண புண்ணியம் பிள்ளைக்கு தான் கிடைக்கும்னு பார்த்தோம். அது எப்படி கிடைக்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். சதாராலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு கம்பெனியில், இன்ஜினியரிங் கம்பெனியில் வேலை பார்த்தார். அப்போ சதாரா பக்கத்தில் இன்னொரு கிராமத்தில் பெரியவா கேம்ப் இருக்கு கேம்ப் இருக்கு பெரியவாளை சதாராவுக்கு கூப்பிடணும், யாத்திரை வந்துட்டு இருக்க, சதாரா வரப்போகிற சதாராவுக்கு கூப்பிடணும், பெரியவாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுப்பிரமணியம் அவருடைய நண்பர் சுந்தரம், ரெண்டு மூணு மராட்டிய நண்பர்கள் இவெல்லாம் சேர்ந்து பெரியவாளை தரிசனம்னா அந்த கிராமத்துக்கு போகிறார். இந்த கிராமத்துக்கு போகிறார். ஒரு கிராமங்கிற சூழ்நிலை ரொம்ப ஏகாந்தமாக இருக்கும், ரொம்ப ஏகாந்தமாக இருக்கும். இந்த கிராமத்தில் பெரியவா எங்கே கேம்ப் இருக்காருன்னா ஒரு முனிசிபல் ஸ்கூலில் இருக்கார். ஒரு ஸ்கூல், இந்த ஸ்கூலில் தான் பெரியவா கேம்ப் இருக்கார். எந்த ஒரு காலத்திலும் படாடோபத்தை எதிர்பார்க்காதவர் Maha Periyava. நான் தங்குற இடத்துல இப்படி இருக்கணும், இந்த வசதிகள் இருக்கும், இது கிடையாது. அவருக்கு ஒரு கிணறு இருந்தால் போதும், ஒரு கோசால் இருந்தால் போதும், அவ்வளோதான். இது ரெண்டு இருந்தால் போதும். கிணறு ஜலம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு பூஜைக்கு, ஒரு கோசாலை அவருடைய வாசம் தங்குறதுக்கு, அவ்வளோதான் அவருக்கு, வேற ஒன்றுமே கிடையாது.
இங்கே கூப்பிட போகிறார். இந்த முனிசிபல் ஸ்கூலில் பெரியவா கேம்ப் இருக்கார் இல்லையா, சதாராக்கு பக்கத்தில் இங்கே போகிறார். டிஆர் சுப்பிரமணியம் பேர். அவரோட ஃப்ரெண்டு மராட்டி நண்பர்கள்னு சொன்னேன். யாரும் இல்லை, அவ்வளவா இல்லை இந்த கேம்பில் அன்னைக்கு, அவ்வளவா இல்லை. பெரியவா ஏதோ ஒரு புஸ்தகத்தை வாசிச்சுன்றவர் யாரோ நடந்து வர சத்தம் கேட்ட உடனே இவன் நடந்து வரா, உள்ளே வரா. அப்பதான் அப்படி அண்ணாந்து பார்க்க, அண்ணாந்து பார்த்த உடனே சுப்பிரமணியம் இருக்கார் இல்லையா, பெரியவாளை பார்க்குறார். பெரியவாளை பார்த்தோன்னே பரவசத்தோட கையெடுத்து கும்பிடுறார். அப்ப பெரியவாளோட ஹிருதயத்தில் ஒரு பிரகாசம், ஒரு பந்து, ஒரு பந்து, ஒரு ஃபுட்பால் சைஸ்க்கு ஒரு ஒளி வெள்ளத்தோட பிரகாசத்தோட ஒரு பால் அப்படியே வருதான். இந்த பால் அப்படியே போகிறது, அப்படியே பால் அப்படியே சுத்துறது. அந்த பிரகாசம் அவருக்கு கண்ணுக்கு தெரியறது. யாருக்கு? டி ஆர் சுப்பிரமணியத்துக்கு தெரியறது. ராமச்சந்திர தீட்சிதருடைய மகன் அவருக்கு தெரியறது. கண்கள் கூசுறது, கண்கள் அப்படியே கூசுறது. அதை பார்த்து தரிசனம் பண்றார். மகான்கள்ட்டெல்லாம் இதெல்லாம் சாதாரணம். சிவபெருமான்லாம் ஜோதி பிழம்பு, ஜோதி பிழம்பு. அண்ணாமலையார் சரித்திரத்தை படித்தோம் அப்படின்னா அடிமுடிக்கான அண்ணாமலையில் பார்த்தா ஜோதி பிழம்பு, அதுதான் அக்னிமலை. அன்னைக்கு தான் தீபமெல்லாம் ஏற்றோம். அந்த பிரகாசம் அப்படியே எழும்புறது. அந்த பிரகாசம் திரும்ப அப்படியே வந்து பெரியவா உடல் முழுக்க வியாபித்து அவருடைய உடம்பே அப்படியே ஒரு ஒரு சீரியல் செல் பல்பெல்லாம் போட்டு ஒருத்தர் தான் அப்படி இருக்கும், ஜொலிக்கிறது. இந்த காட்சியை பார்க்குற அவருக்கு ஆனந்தமான ஆனந்தம். ஒரே ஜோதி ஸ்வரூபன், பகவானை சொல்லுவோம் ஜோதி ஸ்வரூபன் அப்படிம்போம். அவரை பார்த்துட்டு இவருக்கு என்ன பண்றதுன்னு சுப்பிரமணியத்துக்கு உடம்பெல்லாம் மெய் செலுக்கிறது. இவர் பெரியவாளுக்கு சகலவிதமான காணிக்கைகள், பூர்ண கும்பம் எல்லாமே கொண்டு போயிருக்க. எதுவுமே பண்ண தோணலை அவருக்கு, எதையுமே எடுக்கலை. அப்படியே பார்த்துட்டு நிற்கிற, விழுந்து நமஸ்காரம் பண்றார், எழுந்து நிற்கிற. அவர் கூட போனவெல்லாம் கேட்கிறா, என்ன சுவாமி எதுவுமே பேச மாட்டேங்கிறாள், பிரம்ம பிடிச்சது மாதிரி இருக்கேள், உங்க பார்வை எங்கேயோ நிலகுத்தி இருக்கு பெரியவா கிட்ட, நம்ம கொண்டு வந்த பூர்ண கும்பம் இத்தியாதிகளை பெரியவாளுக்கு இன்னும் சமர்ப்பிக்கவே இல்லை, என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு பிடிச்சி உழுக்கிறாள்.
அதன் பிறகுதான் சொல்றாளாம், பெரியவா எனக்கு ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்தார், ஒரு அக்னி சுரூபனாக காட்சி கொடுத்தார். அந்த ஜோதி பிழம்புல என்னை நான் பறிகொடுத்து என்னை மறந்து அவருடைய தரிசனத்தில் நான் திளைச்சிருந்தேன். அதனால தான் எனக்கு ஒன்றுமே தெரியல. அந்த மகான் நடமாடும் தெய்வங்கிறது எனக்கு உணர்த்தினார். அந்த காட்சிகளெல்லாம் நான் தரிசிச்சேன். இத்தனை தரிசனம் எனக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் நான் கிடையாது, எங்கள் அப்பா செஞ்ச கைங்கரியம். இந்த மகானுக்கு எங்கள் அப்பா அத்தனை கைங்கரியம் பண்ணினார். அதை சொல்லக்கூடாது, பெருமையாக சொல்லக்கூடாது. அவர் பண்ணின அந்த கைங்கரியத்தோட பலன்தான் இன்னைக்கு எனக்கு அவர் ஜோதி பிழம்ப ஒரு கணம் எனக்கு தரிசனம் கொடுத்தார். அந்த ஜோதி பிழம்பு எப்படி உருவானது, எப்படி இந்த அறைக்குள் நகர்ந்தது, எப்படி அவருக்குள் ஐக்கியமானது, எப்படி அவர் ஜோதி சொரூபமாக மிளிர்ந்தார்ங்கிறத என்னால் இப்ப சொல்ல நினைச்சா கூட என்னால் சொல்ல வராது, எனக்கு சொல்ல வராது. அப்பேற்பட்ட ஒரு தரிசனம் எனக்கு கிடைச்சதுன்னு கண்களில் தார தாரையா ஜலம் படிய டி ஆர் சுப்பிரமணியம் சொல்றார். இதுக்காக தான் சொல்றோம், நமக்கெல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கும் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணலாம், நம்மால பண்ண முடியும், நமக்கு அந்த பக்தி இருக்கணும். பெரியவாளை நேருக்கு நேர் பார்க்கலாம், பெரியவா கனவுல வரலாம், பெரியவா உத்தரவு கொடுக்கலாம், நமது பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லலாம். எல்லாமே இன்றைக்கும் சாத்தியம். சாத்தியம் இல்லைன்னு மட்டும் யாரும் நம்பாதீங்க. எல்லாமே சாத்தியம், எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும். நமக்கு அந்த பக்தி இருக்கணும். அந்த உணர்வு பூர்வமான ஆத்மார்த்தமான பக்தி நமக்கும் அமைந்து விட்டால் நிச்சயமா நமக்கும் எல்லாமே சாத்தியம். இந்த காலத்துல அப்பா செஞ்ச புண்ணியம் பையனுக்கு எப்படி போறது பார்த்தீங்களா? அதனால தான் சொல்றோம், புண்ணியம் மட்டுமே பண்ணணும், நல்லது மட்டுமே சிந்திக்கணும். எனக்கு பிள்ளையே இல்லை, நான் அதுக்கு எப்படி இருந்தேன் என்ன, அப்படி இருக்கக்கூடாது. இந்த கட்டை வேகணும் இல்லையா, அதுக்காகவது நல்லனவற்றை பற்றி மட்டுமே சிந்திக்கணும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.